கலைச்சொல்ல ரெண்டாவது பகுதி பார்க்குறோம். First electronic. எலக்ட்ரானிக்னாலே நமக்கு தெரியும், எலக்ட்ரானிக் டிவைசஸ்னாலே மின்கருவிகள் தானே. ஸோ எலக்ட்ரானிக் வந்தாலே நமக்கு வந்து மின் அந்த வார்த்தை வந்துடும். அதுக்கப்புறம் எழுத்தாக்கம். இப்போ உள்ள எலக்ட்ரானிக் டிவைஸ் நிறைய இப்போ கம்ப்யூட்டரே எடுத்துக்கினோம்னா அதிலே நம்ம எழுதலாம், எல்லாமே பண்ணலாம்ல. ஸோ அதை அப்படியே ஞாபகம் வச்சுக்கலாம். எலக்ட்ரானிக்னால் மின்ம எழுத்தாக்கம். அடுத்து ஏபிட்ஸ் அப்படின்னா வந்து அசுவினி கொடுத்துருக்குறாங்க. இப்போ இந்த கைச்சைடிஎஸ் கிட்ஸ் இருக்குல்ல, இதை வந்து KIDS கிட்ஸ்னு வச்சுக்கிறோம். கிட்ஸ்னால் குழந்தைகளை சொல்லுவோமா? அப்போ குழந்தைகளுக்கு வந்து அஸ்வினி ஹேர் ஆயில் வாங்கி தேய்க்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிறோங்க. அடுத்து வந்து பிளான்ட் லைஸ். இதை வந்து எப்படி வச்சுக்கோன்னா செடி பேன்களாம். பிளான்ட்னா நமக்கு வந்து செடின்னு நமக்கு தெரியும். அப்போ லைஸ் அப்படிங்கிறது இங்கே வந்து பேன்கள் அந்த மாதிரி வருது. அப்போ பிளான்டு தாவரம் செடி இருக்குது, அது வந்து லைனாக வந்து பேன் போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கிறோங்க. லைஸை வந்து லைன், LINE line, lies வந்து லைன். அப்போ பிளான்டு வந்து லைன், பிளான்டில் லைனாக என்ன போயிட்டுருக்கு, பேன் போயிட்டுருக்கு அப்படின்னு வச்சுக்கலாம். அடுத்து வந்து லீச் அப்படின்னா வந்து அட்டை. லீச்சை வந்து என்ன வச்சுக்கலாம் அப்படின்னா பீச்சுன்னு வச்சுக்கிறோம். லீச்சை வந்து பீச்சுன்னு வச்சுக்கிறோம். பீச்சுனா கடற்கரையை சொல்லுவோமா? ஸ்பெல்லிங் தெரில. ஓகே, அப்போ லீச்சுனா பீச்சு. பீச்சுக்கு போகும்போது சில பேர் இந்த கவிதைலாம் எழுதுவாங்கள்ல, அப்போ அவங்க பீச்சுக்கு போகும்போது என்ன கொண்டு போவாங்கன்னா பரீட்சை அட்டை கொண்டு போவாங்க. அதில் வச்சு தான் எழுதுவாங்க, சரியா? அதனால் பரீட்சை அட்டை நம்ம இங்கே வெறும் அட்டை இல்லை அப்படின்னா பீச்சுக்கு போகும்போது நம்ம வந்து பார்த்து போகணும், ஏன்னா அட்டைப்பூச்சிலாம் கிடக்கும். அதனால் வந்து பீச்சுக்கு போனால் கவனமாக இருக்கணும், அட்டைப்பூச்சிலாம் கிடக்கும். அடுத்து டான்சில் அப்படின்னா வந்து அடி நாச்சதை. இதை ரெண்டாக பிரிச்சுருவோம், அடி சதை. அதேமாதிரி இங்கே டானு சில்லு. இப்போ டான்லாம் வந்து நல்லா அடிப்பாங்க, டான்னாலே நல்லா அடிப்பாங்க, சரியா? அப்போ டான்னாலே நல்லா அடிப்பாங்க. அதுக்கப்புறம் சில்லு. சில்லுன்னா ஜில்லுன்னு இருக்கும். நம்ம உடம்புல உள்ள அந்த சதை வந்து எப்படி இருக்கும், சில நேரம் நல்லா ஜில்லுன்னு இருக்குமா? அப்போ அந்த எதில் அடிப்பாங்க அப்படின்னா அந்த சதை இதெல்லாம் ஜில்லுன்னு இருக்கிற சதையில் தான் இந்த டான்லாம் அடிச்சு போடுவாங்க. அடுத்து ஸ்ட்ராட்டோஸ்பியர். இது வந்து நமக்கு வந்து புக்லேயே இருக்குது. ஸ்ட்ராட்டோஸ்பியர்னாலே வந்து ஒரு அடுக்கு மண்டலம், காற்று மண்டலத்தில் வளிமண்டலத்தை வந்து ஒரு அடுக்கை குறிக்கும். அதனால இதுக்கு ஷார்ட்கட் தேவையில்லை. அடுத்து வந்து இன்குபேட்டர். இதுவும் நமக்கு தெரியும். இன்குபேட்டர் அப்படின்னாலே அடைகாக்கும் பெட்டி. நிறைய இதுக்கு யூஸ் பண்ணுவாங்க, குழந்தைகளை வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி கோழி குஞ்சு பொரிக்கிறதுக்கும் அந்த இன்குபேட்டர்லாம் யூஸ் பண்ணுவாங்க, அடைகாக்கும் பெட்டி. அடுத்து மீஸ்லஸ். இதை வந்து அம்மை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதை எப்படி வச்சுக்கோன்னா மீஸ்லஸை வந்து மீல்ஸு அப்படின்னு வச்சுக்குவோம். மீல்ஸுனால் ஏதோ ஒரு ஃபுட்டு இருக்குல்ல, ஸோ மீல்ஸ்லாம் நமக்கு யார் செஞ்சு தருவா அப்படின்னா அம்மை. அம்மைனா அம்மா, அவ்வளோதான்.
அடுத்து வேக்சினேஷன் அப்படின்னா அம்மை குத்துதல். நம்ம வந்து வேக்சின் போட்டோம். எப்போ? கொரோனா டைமில் போயிட்டு வேக்சின் போடுங்க அப்படின்ட்டு போட்டோம். அப்போ யார் நம்மளை கூட்டிகிட்டு போவாங்க? அம்மா தான் கூட்டிகிட்டு போவாங்க. நம்ம வரலை அப்படின்னு சொன்னாலும் கூட்டிகிட்டு போயிட்டு இந்த ஊசியை குத்தி தான் கூட்டிகிட்டு வருவாங்க. இப்போ வேக்சினேஷன் அப்படின்னாலே அம்மை குத்தல். ஃபேட்டி ஆசிட்ஸ் அப்படின்னா கொழுப்பு அமிலம். ஆசிட் அப்படின்னா வந்து அமிலம் நமக்கு தெரியும். ஃபேட்னாலே கொழுப்பு தானே. ஸோ கொழுப்பு அமிலம். திருப்பி ஒரு வாட்டி ரீகால் பார்த்துடலாம். எலக்ட்ரானிக், எலக்ட்ரானிக்னாலே மின் சாதனம். அப்போ அது போல் மின் சாதனங்களை நம்ம எழுதக்கூட முடியும், அதுதான் எழுத்தாக்கம். ஆப் கிட்ஸ், எப் கிட்ஸ் அப்படின்னா வந்து கிட்ஸ்னாலே குழந்தைகள். குழந்தைகளுக்கு வந்து என்ன எண்ணெய் தேய்க்கணும்? அஸ்வினி தேய்க்கணும். அதுக்கப்புறம் பிளான் லைஸ், பிளான்னா செடி, லைஸ்னால் லைன். பிளான் செடியில் வந்து லைனாக என்ன போகுது? பேன் போகுது, அதான் செடி பேன்கள். லீச்சுனா பீச்சு. பீச்சுக்கு போனால் எக்ஸாம் பேட் பரீட்சை அட்டை கொண்டுட்டு போவோம். இல்லாட்டி அங்கே போகும்போது பார்த்து போகணும், ஏன்னா அட்டைப்பூச்சி கிடக்கும். அடுத்து டான்சில், டானுனாலே வந்து நம்மளை அடிப்பாங்க. அவங்க எப்படி அடிப்பாங்க? ஜில்லுன்னு இருக்கிற அந்த சதையில் தான் அடிப்பாங்க. ஸ்ட்ராட்டோஸ்பியர்னாலே ஒரு காற்று மண்டலம், அடுக்கு. ஓகே. இன்குபேட்டர்னாலே அடைகாக்கும் பெட்டி, ஷார்ட்கட் தேவையில்லை. மீஸ்லஸ் அப்படின்னா வந்து அம்மை. அம்மை வந்து நமக்கு வந்து மீல்ஸு செஞ்சு கொடுக்குறாங்க. அடுத்து வேக்சினேஷன், வேக்சின் போட அம்மா கூட்டிகிட்டு போவாங்க, அதான் அம்மை. கூட்டிகிட்டு போய் ஊசி குத்தி தான் கூட்டிகிட்டு வருவாங்க, அதான் குத்தல், அம்மை குத்தல். ஃபேட்டி ஆசிட், ஆசிட்னா அமிலம், ஃபேட்னா கொழுப்பு, ஸோ கொழுப்பு அமிலம். அவ்வளோதான். Thanks.